உள்ளாட்சித்துறை பதவிகளுக்கு ஊழியர்களுக்கு நியமிப்பதற்கான தேர்வில் எண்ணூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும், இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும் என்றும் தமிழக காவல்துறை பொறுப்பு DGPக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்று முறைகேடாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளது குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமிழக அரசை கடுமையாக சாடியுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக CBI விசாரணை வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். தவெகவின் சிறப்பு பொதுக்குழு நவம்பர் ஐந்தாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அந்த தேதியில் கூட்டணி குறித்த சமிக்ஞைகள் வெளியாக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் சந்தித்து வரும் அமெரிக்க வரி உயர்வு பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.